அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தொழில் முனைவோர்களை மறுபடியும் ரீகால் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு பேட்ச்ல இருந்தையும் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டுருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 6வது பேட்ச், 7வது பேட்ச், 8வது பேட்ச், 9, 10 இப்படி 5 பேட்சில், அதாவது 6வது பேட்ச்லேருந்து 10வது பேட்ச் உள்ளவங்க ஒவ்வொரு என்டர்பிரனர் வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 2 விஷயத்துக்காகங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அவங்ககிட்ட கேட்டிருந்தேன், உங்களோட அனுபவங்களை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு காரணத்துக்காக வந்திருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒன் என்டர்பிரனர் ஒன் ப்ராடக்ட்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதாவது லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்னு ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் ஒரு என்டர்பிரனர்லேருந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்து நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ண போகிறோம். அதாவது sruthi herbal மூலமாக லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற ஒரு பிராண்டில் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை வாழ்வதற்கே. உணவுல மட்டும்தானா நம்ம வாழ்க்கை இருக்குது? இல்லைங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில், நம்ம தொழில் முனைவோர்கள் பண்ணுற ப்ராடக்டில், நம்ம எல்லாரும் சேர்ந்து வளர்றதுல கூட தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் இந்த 5 பேருடைய ப்ராடக்டை இன்னைக்கு வந்து நம்ம லான்ச் பண்ணலான்னு முடிவு பண்ணி அவங்கள வர சொல்லியிருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு லான்ச் பண்ணால் இன்றைக்கே இன்னையிலிருந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இன்னையிலிருந்து சரியாக 10வது நாள் இந்த ப்ராடக்ட் எல்லாம் காம்போ ஆஃபரில் லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற ஒரு சேனலில் கிடைக்கும். அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்பில் வந்து நான் எப்படி நானும் மார்க்கெட் பண்ணுறேன், நானும் மார்க்கெட் பண்ணுறேன் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க. அதை ஒவ்வொருத்தரையாக எடுத்து நாங்கள் யார் யார் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு நாங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறோம். நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்பில் உங்கள் ப்ராடக்டை வந்து நீங்கள் சேல் பண்ணணுமா இருந்துச்சுன்னா சரியான சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கணும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, FSSI licence இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தியோக ஆதார் எடுத்திருந்துருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராடக்டை வந்து ஒரு நல்ல லேப் டெஸ்ட் எடுத்து அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூ நீங்கள் கையில் வச்சுருக்கணும். இதெல்லாம் இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அவங்க ப்ராடக்டை நம்ம வந்து மார்க்கெட்டிங்க்கு கொண்டு போக போகிறோம். சரிங்களா? இதுதான் இந்த பதிவினுடைய ஒரு விஷயம். சரிங்களா? தேங்க்யூங்க.